எ- எனது பெயர் வந்து பாலசண்முகம். நான் த திருப்புவனம் திருப்புவனம் கோட்டம் கரும்பு அலுவலராக வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து கரும்புல கரும்பு சாகுபடியில் முன்பட்டத்தை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லலாம்ன்ற மாதிரி என்னுடைய கருத்து. முன்பட்டம் அப்படின்றது வந்து கரும்பில் வந்து மூன்று பட்டங்கள் இருக்குது. முன்பட்டம், நடுப்பட்டம், பின்பட்டம், சிறப்பு பட்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் தனித்துவமான ஒன்று வந்து முன்பட்டம். முன்பட்டம்ன்றது டிசம்பர் நவம்பர்லேருந்தே எடுத்துக்கலாம். நவம்பர், டிசம்பர், ஜனவரி வச்சுக்கலாம். இது வந்து முன்பட்டத்துக்கான பீரியடுங்க. நடுப்பட்டம் மா பிப்ரவரி, மார்ச், பின்பட்டம் வந்து ஏப்ரல், மே, சிறப்பு பட்டம்ன்றது ஜூன், ஜூலைன்றது சொல்லி நாலு பட்டங்களாக பிரிச்சுக்கிடுவோம். இதில் இந்த நாலு பட்டத்தில் இல்லாத ஒன்று வந்து இந்த- இந்த முன்பட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாகவே டிசம்பர், ஜனவரி இதனுடைய தனித்துவம் என்ன அப்படின்றத முதல்ல சொல்லிவிட்டு கூடுதல் மகசூலுக்கு என்ன வழின்றதை நான் சொல்லிடுறேன். இதனுடைய தனித்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற பட்டங்களில் இல்லாத ஒரு ச- சிறப்பு வந்து இந்த பட்டத்தில் உண்டு. ஏன் அப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பீரியடில் நடக்கூடிய கரும்புக்கு ஒவ்வொரு பட்டமும் கரும்புன்றது பன்னிரெண்டு மாத பயிருங்க. அதில் வந்து இந்த முன்பட்டத்தில் வரக்கூடிய கரும்புக்கு மட்டும் ரெண்டு மழைக்காலம், அதாவது கு- குளிர்காலம், டெம்பரேச்சர் வந்து முப்பது டிகிரிக்கு கீழே இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை வந்து ரெண்டு முறை இரண்டு முறை பார்க்கும். பன்னிரெண்டு மாதத்தில் இரண்டு முறை பார்க்கக்கூடியது தான் இதனுடைய த- சிறப்பு அம்சம். டிசம்பர் ஜனவரியில் நடக்கூடிய கரும்பு வந்து நம்ம ஏரியாவில் வந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு டிகிரி மார்ச் வரைக்கும் முப்பது முப்பத்தி ரெண்டுக்கு மேலே போகாதுங்க டெம்பரேச்சர். அப்படி இருக்க போகும்போல மார்ச்சுக்கு பின்னால் முப்பத்தி ஆறு ஆகும், ஏப்ரலில் அது நாற்பது டிகிரி ஹீட்டுக்கு போகும். அப்போ முன்பட்டத்தில் நடக்கக்கூடிய கரும்புக்கு வந்து முப்பத்து பிலோ முப்பத்தி ரெண்டுக்கு உள்ளே இருக்கிறதுனால இதனுடைய தண்ணீர் தேவையை எடுத்துக்கிட்டு குளிர்ச்சியான சீதோசன நிலையில் வளர்றதுனால பூச்சி நோய் தாக்குதல் சுத்தமாகவே இருக்காது. அதனால் கரு கரும்போட எண்ணிக்கை நல்லாவே நல்லா கரும்போட எண்ணிக்கை போதுமான அளவு எண்ணிக்கை கிடைக்கும். தனி கரும்போட எ எடையும் கூடுதலாக கிடைக்கும். இதனுடைய வளர்ச்சி பருவம் முடிஞ்சு பதிமூணு மாதம் பன்னிரெண்டு மாதத்தில் கரும்பு வெட்ட போகும்போதில் இண்டிவிஜுவல் can வெயிட்டும் நல்லா இண்டிவிஜுவல் can வெயிட்டும் நல்லா இருக்குங்க. கரும்போட மகசூலை தீ தீர்மானிக்கிறது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து கரும்போட எண்ணிக்கை, இன்னொன்று தனி கரும்போட எடை. இதில் கரும்போட எண்ணிக்கை அப்படின்றது நம்ம மினிமம் நாற்பதாயிரம் கரும்பாவது நம்ம வந்து ஏக்கரில் வளர்க்கணும். அதுக்கு உத்தரவாதமாக கிடைக்கக்கூடியது வந்து முன்பட்டம். முன்பட்டத்தில் நடக்கக்கூடிய கரும்புக்கு வந்து குருத்து பூச்சி நோய் தாக்குதல் எதுவுமே இருக்காது. அதனால் கரும்போட எண்ணிக்கை வந்து நாற்பதாயிரம் கரும்புக்கு மேலே உத்தரவாதமாக நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து மார்ச்சுக்கு பின்னால் ஹை டெம்பரேச்சர் வரப்போகும் போல், இதை இலையுடைய லீஃப் அகலமாக கிடைக்க போகும் போல், சூரிய வெளிச்சம் நல்லா பட போகும் போல், நல்லா சுகர் கண்டென்ட் ஃபார்ம் ஆகி நம்மளுக்கு மெச்சூரிட்டி பீரியடில் கரும்பு வெட்ட போகும் போல் இண்டிவிஜுவல் can weight நல்லாவும் கிடைக்குங்க. ஒரு கரும்புடைய சராசரி வெயிட் வந்து ஒரு கிலோலேருந்து ஒன்றே கால் கிலோ வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இது மகசூலும் கூட கிடைக்கும், தனி கரும்போட எடையும் கூட கிடைக்கும், கரும்போட எண்ணிக்கையும் கூட கிடைக்கும். அதனால் முன்பட்டத்தில் நடுறவங்களுக்கு மட்டும்தான் உத்தரவாதமாக நாலுலேருந்து அஞ்சு டன் மகசூல் கூட கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மற்ற பட்டங்களில் போடுறதை காட்டிலும் அதே செலவு, அதே பார்வைகள் எல்லாம் சேமாக இருந்தாலும் கூட முன்பட்டத்தில் கரும்பு நட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சு டன் உத்தரவாதமாக மகசூல் கூட கிடைக்கும். இதை பயன்படுத்தி விவசாயிகள் அனைவரும் முன்பட்டத்தில் கரும்பு நடவு செய்யுமாறு கேட்டுக்கிட்டு சக்தியுடன் இணைவோம், வருங்காலம் வெல்வோம். விடைபெறுகிறேன். நன்றி.